அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மணி. ராசி மண்டலத்தில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இரண்டாவதாக உள்ள நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஆகும். பரணி நட்சத்திரம் மேஷ வீட்டில் உள்ள ஒரு நடு நட்சத்திரம் ஆகும். பரணி நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தா அவர் சுக்கிர பகவான். மேச வீட்டின் அதிபதி செவ்வாய். பரணி நட்சத்திரக்காரர்களின் தொழில்கள் பெரும்பாலும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் சம்பந்தப்பட்டவையாகவே அமைகின்றது. பொதுவாகவே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிர்வாகம் சார்ந்த தொழில்கள் அமைகின்றது. ஒரு கம்பெனியில் வந்து மேனேஜராக இருக்கிறது, அந்த மாதிரி நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த அந்த துறையில் அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கின்றது. செவ்வாய் சம்பந்தப்படுவதால் பரணி நட்சத்திரக்காரர்கள் நேவி, காவல்துறை, ஏரோநாட்டிக்ஸ், இராணுவம், அதாவது யூனிஃபார்ம் சர்வீஸ் இவற்றிலெல்லாம் பணிபுரிபவர்களாக உள்ளார்கள். மேலும் பரணி நட்சத்திரக்காரர்கள் மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குகிறார்கள். அதுவும் மகப்பேறு மருத்துவர் மற்றும் பெண்களுக்கான மருத்துவர்களாக அவர்கள் உள்ளார்கள். மேலும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தைகள் பராமரிப்பு ஆகியவற்றிலும் சார்ந்த பணி அமைகின்றது. செவ்வாய் சம்பந்தப்படுவதால் இறைச்சி கடை, உரம், அதாவது ஃபெர்டிலைசர் சார்ந்த கடைகள் இவைகளெல்லாம் நடத்துவதற்கான தொழில்கள் அமைகின்றன. பரணி நட்சத்திரக்காரர்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியராகவும் உள்ளார்கள். மேலும் சுக்கிரன் வாகனம் சம்பந்தம் பெறுவதால் டிரைவராக உள்ளார்கள். அதுவும் சொகுசு வாகன ஓட்டிகளாக அவர்களுக்கு தொழில் அமைகின்றது. சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கால்நடை வளர்ப்பு, இசை சார்ந்த துறைகள், இசைக்கருவிகள் சார்ந்த தொழில்கள், திரைத்துறை, modelling, fashion technology, fashion designing, அப்புறம் பியூட்டிஷியன், மேலும் பொழுதுபோக்கு சாதனங்கள் விற்பனை, டெக்ஸ்டைல்ஸ், விசுவல் கம்யூனிகேஷன் இவைகளெல்லாம் அமைகின்றன. இத்தொழில்கள் சுக்கிரன் சார்ந்த தொழில்கள் இவர்களுக்கு பெரும்பாலும் சிறப்பாகவே இருக்கின்றது. மேலும் நீதிபதி, வக்கீல், பதிவாளர், எழுத்தாளர், ஹோட்டல் துறை போன்ற துறைகளும் இவர்கள் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகின்றது. பரணி நட்சத்திரக்காரர்கள் செய்யக்கூடாத தொழில்கள் என்று பார்க்கும் பொழுது மரக்கடை, மரங்களால் ஆன ஃபர்னிச்சர் கடை இவர்கள் வைக்கக்கூடாது. இது இவர்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துவிடும். எலக்ட்ரிக்கல் கடை வைக்கக்கூடாது. எல்இடி பல்ப் விற்பனை செய்யும் கடை வைக்கக்கூடாது. இதனால் இவர்களுக்கு தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். துணி உற்பத்தி செய்யும் தொழில், நெசவு தொழில் செய்யக்கூடாது. விற்பனை செய்யும் தொழிலை மேற்கொள்ளலாம். அதாவது இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடாது. பட் ஆனால் அதை வந்து வாங்கி இவர்கள் விற்றார்கள்னால் அந்த தொழில், டெக்ஸ்டைல் தொழில் அவருக்கு சிறப்பாக இருக்கும். மாமிச கடை, முட்டை கடை வைக்கக்கூடாது. அரிசி உற்பத்தி செய்யக்கூடாது. ஆனால் அரிசி கடை இவர்கள் வைக்கலாம். அதாவது விவசாயம் செய்து அரிசி உற்பத்தி இவர்கள் செய்யக்கூடாது. அதிலிருந்து வாங்கி இவர்கள் கடை வைக்கலாம். காற்றாலை சார்ந்த தொழில்கள் மேற்கொள்ளக்கூடாது. இதனால் வம்பு வழக்கெல்லாம் ஏற்பட்டுவிடும். உயர் ரக மது விற்பனை இவர்கள் செய்யக்கூடாது. வாழைத்தோட்டம் வைக்கக்கூடாது. இது வந்து இவர்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். திராட்சை பழம் சார்ந்த வியாபாரம் செய்யக்கூடாது. இதனால் இவர்களுக்கு அதிருப்தியே உண்டாகும். புரோக்கர் மற்றும் தரகர் வேலை இவர்களுக்கெல்லாம் ஆகாது. இது இப்படி இவங்க செய்ய போனாங்கன்னா அது அவங்களுக்கு தர்ம சங்கடத்தை தான் கொடுக்கும். பீரோ பெட்டிகள் செய்யும் தொழில் இவர்களுக்கு ஆகாது. பெட்ரோல் பங்க் இவர்கள் வைக்கக்கூடாது.
மேலும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கூட்டுத் தொழில் ஆகாது. இவர்கள் கூட்டுத் தொழிலால் ஏமாற்றம் அடையும் நிலையே ஏற்படும். எனவே பரணி நட்சத்திரக்காரர்கள் கூட்டுத் தொழிலை தவிர்க்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் சனி பகவான் நீச்சம் அடைவதால் இவர்களுக்கு உடல் உழைப்பு சார்ந்த தொழில்கள் அமைவதில்லை. உடல் உழைப்பு இல்லாத தொழில்களை பெரும்பாலும் இவர் மேற்கொள்ள அது அவர்களுக்கு சிறப்பாகவே இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு உரிய தொழிலை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.